அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிறமொழி சொற்கள்லேருந்து தமிழ் சொற்களாக நமக்கு பொருள் அறிஞ்சு Goverment Source என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு தான் பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே பார்ட் 1 வீடியோ வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குப்பா, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாரசீக சொற்கள்லேருந்து தமிழ் சொற்கள், ஐரோப்பிய சொற்கள்லேருந்து தமிழ் சொற்கள், சமஸ்கிருத மொழியிலேருந்து தமிழ் சொற்கள் இப்படின்னு நம்ம பிரித்து தான் வந்து இந்த தமிழ் சொற்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ நம்ம இலக்கணத்துக்கு வந்து அவங்க வெயிட்டேஜ் அதிகம் கொடுத்துருக்கிறதுனால அவங்க வந்து பிறமொழி சொற்கள் வந்து வடமொழி சொற்கள்ல இருந்து மட்டுமே கேட்க மாட்டாங்க. பாரசீக மொழி, ஐரோப்பிய மொழி இது எல்லாத்துலேயும் இருந்து கேட்பாங்க. அது எல்லாமே வந்து நம்ம கவர்மெண்ட் சோர்ஸில் அவங்க கொடுத்துருக்கிறதுனால நம்ம அது ஒரு 10 நிமிஷம் வீடியோ தான்ப்பா இது இருக்கும். அதை ஒரு தடவை என்ன வார்த்தைக்கு என்ன அப்படின்னு பார்த்துட்டு போயிடலாம். இது வந்து ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, உங்களுக்கு ஓரளவுக்கு எளிமையாக வேர்ட்ஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் நம்ம வாட்ச் விட்டுட்டோம் அப்படின்னா கொஸ்டின் பேப்பரில் நம்ம பார்க்கும்போது நமக்கு எளிமையாக மனசில் வந்து நிற்கும். சரிங்களா? இப்போ வாங்க நம்ம கொஸ்டின்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பஞ்சாங்கம் அப்படின்னா ஐந்திரம் அப்படிங்கிறதான் பஞ்சாங்கத்துக்கு தமிழ் சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கத்தினர்னா உறுப்பினர், சந்தா அப்படின்னா உறுப்பினர் கட்டணம். அங்கத்தினர் அப்படின்னா உறுப்பினர் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தா செலுத்துறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது நீங்கள் கிராமத்து சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரச்சந்தா மாசச்சந்தா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி வந்து அவங்க கொஞ்சம் தீபாவளி சந்தா, பொங்கல் சந்தா அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கட்டணம் கட்டிட்டு வருவாங்க. அப்புறம் தீபாவளி அப்பவும் பொங்கல் அப்பவும் அவங்களுக்கு காசு கொடுப்பாங்க. அது வந்து உறுப்பினர் கட்டணம் அப்படின்னு பேர். இலாக்கா அப்படின்னா துறை, பண்டிகைனா திருவிழா, கேணினா கிணறு, அச்சன் அப்படின்னா தந்தை அப்படின்னு அர்த்தமாப்பா. பிறமொழி சொற்களில் பார்த்துக்கோங்க, அச்சன் அப்படின்னு பிறமொழி சொற்கள், தந்தை அப்படிங்கிறதான் தமிழ் சொற்கள். இதுலேயே பாருங்க, ஆய் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து நம்ம தாயை குறிக்கும். மகசூல் அப்படின்னா விளைச்சல், வாடிக்கைனா வழக்கம். அதாவது வாடிக்கை அப்படின்னு நம்ம பேசியே பழகியிருப்போம். ஆனால் இங்கே வணக்கம் அப்படிங்கிறதான்ப்பா கரெக்டு. அல்வா அப்படின்னா இனிப்பு களி, இனிப்பு களிக்கு பேர் தான் அல்வா. அப்போ தூய தமிழ் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு களி. பாலி அப்படின்னா சிறு குளம், நபர் அப்படின்னா ஆள். ஒரு நபர் அப்படின்னு சொல்லியிருப்போம்ல, அது வந்து ஆள் அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சரா. ஏராளம் அப்படின்னா மிகுதி, வாய்தா அப்படின்னா நிலவரி, வாய்தா அப்படின்னா நிலவரி. குசினி அப்படின்னா சமையலறை. கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா, இந்த வேர்ட்ஸ் வந்து புதுசாக இருக்குது. குசினி அப்படின்னா சமையலறை. பந்தோபஸ்து அப்படின்னா பாதுகாப்பு. போலீஸ்காரங்களாம் பந்தோபஸ்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து பாதுகாப்பு. நெக்ஸ்ட் பாருங்க, சலம் அப்படின்னா நீர், வருடம் அப்படின்னா ஆண்டு. ஆண்டு தான்ப்பா சரியான வேர்டு. நீங்கள் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால ஆண்டு தான் சரியான வேர்டுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து ஆண்டு விடுமுறை அப்படின்னு தானே சொல்லுவாங்க, அதனால ஆண்டு தான் கரெக்டான ஆன்சர்னு வச்சுக்கோங்க. பட்சி அப்படின்னா பறவை, பறவை தான் தமிழ் வேர்டு, பறவைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்கதினா செய்தி, விவாகம் அப்படின்னா திருமணம். திருமணம்ங்கிறது தூய தமிழ் வார்த்தைப்பா. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, நம்ம வீட்டில் வந்து கல்யாண பத்திரிக்கையெல்லாம் கல்யாணத்துக்கு கொண்டு வந்து வைப்பாங்கல்ல, அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண அழைப்புதல் அப்படின்னு தான் போட்டிருக்கோம். அப்போ திருமணம் அப்படிங்கிறது தான் கரெக்டான வார்த்தை. பட்டாளம் அப்படின்னா படைப்பிரிவு. என்னென்ன படைப்பிரிவு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது இராணுவப்படை, குதிரைப்படை, காலாட்படை, விமானப்படை அப்படின்னு. அப்போ அது வந்து படைப்பிரிவு அப்படிங்கிறது தான் கரெக்டு. சன்னல் அப்படின்னா காலதர். இது வந்து ஒரு போர்த்துகீசிய சொல்லுப்பா. சன்னல் அப்படின்னா காலதர் அப்படிங்கிறதான் நமக்கு மீனிங். உத்தரவுனா கட்டளை. கட்டளையிடுங்கள், அதாவது முந்தி ராஜா காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கட்டளையிடுங்கள் அரசே அப்படின்னு சொல்லி தானே பேசுவாங்க. அப்போ கட்டளை அப்படிங்கிறது தான் கரெக்டான தமிழ் வேர்டு. உபயோகம்னா பயன். நீ யாருக்காவது பயன்படுற மாதிரி இருக்கியா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அப்போ பயன். அதிபர் நாயகர், அதாவது அதிபர் நாயகர் அப்படின்னா தலைவர் அப்படிங்கிற மீனிங்ல வரும். உற்சாகம் அப்படின்னா ஊக்கம். ஊக்கம் நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, திருக்குறள் வந்து ஊக்கமுடைமை அப்படின்னு ஒரு உடைமை இருக்குது, உற்சாகம் உடைமைன்னு இல்லை இல்லைங்களா? அதனால ஊக்கம் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அந்நியர் அப்படின்னா அயலார். அடுத்தவங்க தான் வந்து அந்நியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அயலார் அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். கவனம் அப்படின்னா கருத்து. கருத்து அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். ஜாதகம்னா பிறப்பியம். மன்னித்துக்கொள்னா பொறுத்துக்கொள். இது வந்து நம்ம பெருஞ்சித்திரனார் அவர்கள் படிக்கிற லெசனில் ஒரு நம்ம கொடுத்துருப்பாங்கப்பா. இந்த மன்னித்துக்கொள் பொறுத்துக்கொள் ஒரு வருஷம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இதை கவனமாக பார்த்துக்கோங்க. மன்னித்துக்கொள் அந்த சாரி அப்படிங்கிற வார்த்தையில நம்ம சொல்லக்கூடாது. தூய தமிழ்லனா பொறுத்துக்கொள் அப்படிங்கிறதான் நமக்கு தூய தமிழ். நெக்ஸ்ட் பாருங்க, அபிகம் அப்படின்னா குடமுழக்கு நீராட்டு. இந்த கும்பாபிஷேகத்தில் குடமுழக்கு வச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, கும்பாபிஷேகம், அந்த குடமுழக்கு நீராட்டு அப்படிங்கிறதான் கரெக்டு. கிராமம் அப்படின்னா சிற்றூர். சிற்றூர் அப்படிங்கிறதான்ப்பா கரெக்டு. அபூர்வம் அப்படின்னா புதுமை. குமாரன்னா புதல்வன். இது வந்து நீங்கள் நம்ம எப்படி உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, இப்போ கிராமம்னு கொடுத்துட்டு அதோட சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிற்றூர்னு கொடுத்துட்டு கீழே ஏதாவது மூணு வந்து வேறுபட்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கரெக்ஷன் பண்ண சொல்லுவாங்க. இல்லைன்னா பிறமொழி சொல் அல்லாத வார்த்தையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி ஒரு சென்டென்ஸ் மாதிரி கொடுத்து இதை நடுவில் வச்சு நமக்கு வந்து சரி பண்ண சொல்லுவாங்க. அதை அடுத்தடுத்து உங்களுக்கு வர்ற டெஸ்ட்டில் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணிடுவோம். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், அர்த்தம் அப்படின்னா பொருள். ஒரு இதுக்கு வந்து அர்த்தம் புரியலை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பேர் என்ன? பொருள் புரியலை அப்படிங்கிறதான அர்த்தம். அப்போ பொருள் அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சர். கோபம்னா சினம். சினம் அப்படிங்கிறதான்ப்பா தமிழ் வார்த்தை, கவனமாக பார்த்துக்கோங்க. அலங்காரம் அப்படின்னா ஒப்பனை. விஞ்ஞானம்னா அறிவியல். அறிவியல் அப்படிங்கிறதான் தூய தமிழ், தூய தமிழ் சொல். அவசரம்னா விரைவு. விரதம்னா நோன்பு. அந்த முஸ்லீம்லாம் நோன்பு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரம்ஜானுக்கு இருப்பாங்கல்லப்பா, அப்போ அந்த நோன்பு அப்படிங்கிறதான் கரெக்டு. அனுமதினா இசைவு. சந்தானா கட்டணம். ஆரம்பம்னா தொடக்கம். இதில் பாருங்க, தொடக்கம் அப்படிங்கிறது தான் தமிழ் வார்த்தை, இந்த கவனமாக பார்த்துக்கோங்க. ஜாதி அப்படின்னா இனம். இனம் அப்படிங்கிறதான்ப்பா தமிழ் வார்த்தை. மன்றம் அப்படிங்கிறதான் அதே மாதிரி தமிழ் வார்த்தை. சங்கம் அப்படிங்கிறது பிறமொழி சொல். மன்றம் அப்படிங்கிறதான் தமிழ் சொல்.
நெஞ்சு, இருதயம் அப்படிங்கிறதான் தமிழ் சொல். நெஞ்சு அப்படிங்கிறது தமிழ் சொல் வராது, இருதயம் அப்படிங்கிறதான் தமிழ் சொல்ல வரும். சந்தேகம் அப்படின்னா ஐயம், பயம் அப்படின்னா அச்சம், பரீட்சைனா தேர்வு. தேர்வு அப்படிங்கிறது தான் நமக்கு தமிழ் வார்த்தை. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன், நமக்கு வந்து அதாவது group4 தேர்வு, group2 தேர்வு, குரூப் 1 தேர்வு அப்படின்னு தானே சொல்கிறோம். அப்போ தேர்வு அப்படிங்கிறத நம்ம கரெக்டான வேர்டு. இதே மாதிரி அச்சம்ங்கிறது நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, பாரதியார் வந்து அச்சமில்லை அச்சமில்லைன்னு சொல்லி தானே பாட்டு பாடியிருப்பாங்க. அப்போ அச்சம்ங்கிறது தான் சரியான வார்த்தை. இதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பிரச்சனை அப்படின்னா சிக்கல், சரித்திரம் அப்படின்னா மருத்துவம் அப்படின்னு கொடுத்துருக்காங்கப்பா. போதனை அப்படின்னா கற்பித்தல், சித்திரம்னா ஓவியம். ஓவியம் அப்படிங்கிறதான் கரெக்டான வேர்டு. மந்திரி அப்படின்னா அமைச்சர், சின்னம்னா அடையாளம், மராமத்து இலக்கா அப்படின்னா பொதுப்பணித்துறை. அதாவது சில வேலைகள்லாம் சில இடங்கள்லாம் என்ன பணி நடக்குது அப்படின்னு கேட்டால் மராமத்து பணி நடக்குது அப்படிம்பாங்கல்ல. அந்த மராமத்து பணி அப்படின்னா பொதுவாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா பணிகளையும் சேர்த்து தான் மராமத்து பணி அப்படின்னு சொல்லுவாங்க. வினாடி அப்படின்னா நொடி, ஜாக்கிரதை அப்படின்னா விழிப்பு, தினம்னா நாள். பத்திரிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு செய்தித்தாள் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். பத்திரிகைன்னு எல்லாரும் பார்த்துருப்பீங்க. வினாடி அப்படின்னா நொடின்னு அர்த்தம். நொடி அப்படிங்கிறது தான்ப்பா நமக்கு தமிழ் வார்த்தை, ஞாபகமாக பார்த்துக்கோங்க. ஜாக்கிரதைனா விழிப்பு, தினம்னா நாள். நாள் அப்படிங்கிறதான் நமக்கு கரெக்டான வேர்ட்ஸு. இதை எது எது சரியான வார்த்தை அப்படின்னு பார்த்துக்கோங்க. நொடி அப்படிங்கிறதான் தமிழ் வார்த்தை, நாள் அப்படிங்கிறதான் தமிழ் வார்த்தை. வைத்தியர் அப்படின்னா மருத்துவர், பைசல் செய் அப்படின்னா தீர்த்துவை. ஒரு பிரச்சனை வந்து பைசல் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பேர் தீர்த்துவை அப்படின்னு அர்த்தம். ஜனங்கள்னா மக்கள், ஜில்லானா மாவட்டம், கஜானா அப்படின்னா கருவூலம். கஜானா காலியாயிருச்சு அப்படிங்கிறாங்கல்ல, அதை கருவூலம் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, சர்க்கார் சமஸ்தானம். அதாவது சர்க்கார் ஒரு வேர்டு, சமஸ்தானம் ஒரு வேர்டுப்பா. சர்க்கார் சமஸ்தானம் ரெண்டுமே வந்து அரசை தான் குறிக்கும். பந்துமித்ரர் அப்படின்னா சுற்றமும் நட்பும், நமஸ்காரம் அப்படின்னா வணக்கம். பந்துமித்ரர் ஞாபகம் வச்சுக்கோங்க, அது சுற்றமும் நட்பும் அப்படிங்கிற தமிழ் வார்த்தை. கோடி அப்படின்னா கூட்டம், ஆஸ்தினா சொத்து. ஆஸ்தி அப்படிங்கிறது சொத்து, இவனுக்கு எவ்வளோ சொத்து பத்து இருக்கோ அப்படின்னு பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வியம் அப்படின்னா செய்தி, தீபம்னா விளக்கு. விளக்கு தான் நம்ம கரெக்டான ஆன்சர். நம்ம வீட்லையுமே என்ன சொல்லுவோம், விளக்கேத்து அப்படின்னு தானே சொல்லுவோம். தீபம் ஏத்துன்னு நம்ம பேச்சில் யாரும் சொல்ல மாட்டோம். அப்போ விளக்கு அப்படிங்கிறதான் தமிழ் வார்த்தை. வேதம் அப்படின்னா மறை, நடம் அப்படின்னா இழப்பு, சிபாரிசுனா பரிந்துரை. யார்ட்டையாவது சிபாரிசு கடிதம் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்கல்ல, அது வந்து பரிந்துரை கடிதம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு நிபுணர் அப்படின்னா வல்லுனர், ஜாமீன்னா பிணை, அபாயம்னா பேரிடர். அதாவது பேரிடர் அதெல்லாம் வந்துருச்சு இல்லைங்களா, அதுக்கு வந்து அபாயம்னு அர்த்தம். அனுபவம்னா பட்டறிவு, ஆயுள்னா வாழ்நாள். அதாவது இவங்களோட வாழ்நாள் எவ்வளவு அப்படின்னு தானே கேட்குறாங்க. அப்போ வாழ்நாள் தான் தமிழ் சொல். உபாத்தியாயர் அப்படின்னா ஆசிரியர், கர்வம் செருக்கு, கைதி சிறையாளி. சிறையாளி அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, சபை அப்படின்னா அவை, விவாதம் உரையாடல். உரையாடல் அப்படிங்கிறதாப்பா நம்மளோட தமிழ் வார்த்தை, அதை கவனமாக பார்த்துக்கோங்க. மாமூல் வழக்கம், ரத்து நீக்கம். அதாவது ஒரு இதை வந்து ரத்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பேர் நீக்கிறாங்க அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ அதில் நீக்கம் அப்படிங்கிறத நம்ம தமிழ் வார்த்தை. நாஸ்டா அப்படிங்கிறது காலை உணவு சிற்றுண்டி. அமல் நடைமுறை, அதாவது அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பேர் நடைமுறை. உபன்யாசம் அப்படின்னா சமய சொற்பொழிவு. சம்பிரதாயம் மரபு. லட்சணம் அழகு. இவங்க வந்து ரொம்ப லட்சணமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு வந்து அழகு அப்படின்னு சொல்லி அர்த்தம். தாலுகா ஆஃபீஸ் வட்டாட்சியர் அலுவலகம். தாலுகா அப்படின்னா வட்டாராட்சி இருக்கும்ல. ஆர்டிஓ ஆஃபீஸ்னா கோட்டாட்சியர். தாலுகா ஆஃபீஸ் வந்து வட்டாட்சியர் அலுவலகம், ஆர்டிஓ ஆஃபீஸ்னா கோட்டாட்சியர் அலுவலகம். கலெக்டர் ஆஃபீஸுங்கிறது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். இது நமக்கு எல்லாமே தெரியும். பஜனை அப்படின்னா கூட்டு வழிபாடு. மதியானம்னா நண்பகல். உத்தியோகம் அப்படின்னா அலுவல். உத்தியோகம் காரணமாக வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பேர் அலுவல். சரிங்களா? இதை ரெண்டையுமே நீங்கள் படிச்சு தான் பார்க்கணும். ஏன்னா அவங்க பொருந்தாத சொல் கேட்டுட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக கீழே 4 ஆப்ஷனில் எடுத்துடலாம். இதே வந்து அவங்க சென்டென்ஸ் மாதிரி கொடுத்துட்டு அதில் வந்து நமக்கு எடுக்க சொன்னாங்கன்னா மாற்றி மாற்றி கொடுத்துருவாங்க, நமக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். ஏன்னா ஒரு இதில் உத்தியோகம், அதாவது அலுவல் பணி காரணமாக வெளியூர் சென்றுள்ளார் மோகன், அலுவலர் பணி காரணமாக வெளியூர் சென்றுள்ளார்னு ஒரு சென்டென்ஸு. அடுத்த சென்டென்ஸ் வந்து மோகன் உத்தியோகம் காரணமாக வெளியூர் சென்றுள்ளார், மோகன் பணி காரணமாக வெளியூர் சென்றுள்ளார் அப்படின்னு சொல்லி நமக்கு 4 வேர்டு மாதிரி கொடுத்து கேட்டுருவாங்க. அப்போ உத்தியோகம்ங்கிறது ராங்கு, அலுவல்ங்கிறது தான் தமிழ் சொல் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அதை அட்டன் பண்ண முடியும். சொல்லும் பொருளும் கொடுத்து 4 ஆப்ஷனில் எலிமினேட் பண்ண சொன்னாங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி சென்டென்ஸாக கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு உழப்பிடும். அதனால ரெண்டையுமே நீங்கள் வாசிச்சு வச்சுக்கோங்க. உபயம் அப்படின்னா திருப்பணியாளர் கொடை. யதார்த்தம் இயல்பு, ஐதீகம் உலக வழக்கு, கிரீடம் மணிமுடி, முக்கியஸ்தர் முதன்மையானவர், பிரதானம் முக்கியம் முதன்மை, உத்தியோகஸ்தர் அதிகாரி அலுவலர், லஞ்சம் கையூட்டு, ஆபத்து இடர், லாபம் வருவாய், அலங்காரம் ஒப்பனை. இதோட எல்லா பிறமொழி சொற்கள் ப்ளஸ் நமக்கு அதுக்கு தமிழ் சொற்கள் என்ன அப்படின்னு கவர்மெண்ட் கீழே பார்த்துட்டோம்பா. இதுக்கப்புறம் நமக்கு பாரசீகத்திலேருந்து நமக்கு என்னென்ன தமிழ் சொற்கள் இருக்குது, எது எது பாரசீக சொல், எது எது தமிழ் சொல் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் ஜமக்காலம் அப்படிங்கிறது பாரசீக சொல், அதுக்கு இணையான தமிழ் சொல் விரிப்பு. ஜமீன் நிலம் புலம், அதாவது ஜமீன்ங்கிறது பாரசீக சொல், அதுக்கு வந்து தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலப்புலம், அதாவது நிலம் புலம் எல்லாம் வச்சிருக்கிறவங்க தான் ஜமீன்தார் அப்படிங்கிற மீனிங்ல வரும். மாலுமி நா ஓட்டி, அந்த கப்பல் ஓட்டுறோம்ல அவங்கள தான் வந்து நா ஓட்டின்னு சொல்றாங்க. பஜார் கடைத்தெரு, மைதானம் திறந்த வெளித்திடல். அப்போ இந்த அஞ்சு வேர்டுமே வந்து பாரசீக சொல்லுன்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட் சோர்ஸில் கொடுத்துருக்காங்க. இதை கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மராத்தியர் சொல்லிருந்து தமிழ் சொல் என்னென்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. காகிதம் அப்படிங்கிறது மராத்திய சொல்லுப்பா, அதுக்கு தமிழ் சொல் வந்து தாள். கில்லாடி கொடியோன், அபாண்டன் வீண்பலி கூற்று, அட்டவணை பொது பொருட்குறிப்பு பட்டியல், பேட்டை புறநகர். இது வந்து அஞ்சுமே மராத்திய சொல். இந்த மராத்திய சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். நெக்ஸ்ட் பாருங்க, அரபி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் பாருங்க. தகவல் அப்படிங்கிறது அரபி சொல், அதுக்கு செய்தி அப்படிங்கிறதான் தமிழ் சொல். வக்கீல் வழக்குரைஞர், பாக்கி நிலுவை, மக்கர் இடைஞ்சல், மாமூல் படையடி படைய படி, மிட்டாய் தீங்கட்டி. மிட்டாய்ங்கிறது அரபி சொல், அதுக்குரிய தமிழ் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா தீங்கட்டி. நெக்ஸ்ட்டு போர்த்துகீசிய சொல்லும் அதுக்குரிய தமிழ் சொல்லும் என்னன்னு பாருங்க. அலமாரி அப்படிங்கிறது போர்த்துகீசிய சொல், அதுக்கு நெடும்பேலை அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். கிராம்பு லவங்கம், சாவி திறவுகோல், சன்னல் பலகனி. இந்த போர்த்துகீசியர் வந்து சன்னல்னு சொன்னாங்கன்னா அதுக்கு தமிழ்ல பலகனி அப்படின்னு மீனிங். மேஸ்திரி தலைமை தொழிலாளன். நெக்ஸ்ட் பாருங்க, நம்ம உருது மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் மொழி டிரான்ஸ்லேஷன் என்ன இருக்கு அப்படின்னு பாருங்க. உருது மொழியில பஞ்சாயத்து அப்படின்னா நம்ம தமிழ் மொழியில ஐம்பேராயம் அப்படிங்கிற மீனிங்ல தான் இருக்கு. பதில் விடை, பலே நன்று, பேட்டி நேர்காணல், பைசா காசு, அசல் முதல், கச்சேரி அரங்கம், குமாஸ்தா அப்படிங்கிறது உருது சொல்லுப்பா, அதுக்கு எழுத்தர் அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். கைது தலை, கூ அப்படின்னா மகிழ்ச்சி. கூ அப்படிங்கிற உருது சொல்லுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிற மீனிங் இருக்கு. அப்போ அந்த உருது மொழி சொல்லையுமே பாருங்க ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கு. நெக்ஸ்ட் சமஸ்கிருதத்திலிருந்து வந்த தமிழ் சொற்கள் பாருங்க. அகங்காரம் அப்படிங்கிறது சமஸ்கிருத சொல், அதுக்கு தமிழ் சொல் செருக்கு. அதிர்ஷ்டம் நற்பேறு, அபிப்பிராயம் கருத்து, அபூர்வம் புதுமை, ஆராதனை வழிபாடு, ஆனந்தம் மகிழ்ச்சி, சபதம் சூளுரை, தினசரி நாள்தோறும், தைரியம் துணிவு, பூஜை, வழிபாடு. மொத்தம் இதில் நம்ம 152 வேர்டு நம்ம படிச்சுட்டோம்ப்பா. இப்போ பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு மொத்தமே ஒரு 10 நிமிஷம் தான் ஆயிருக்கு. 10 நிமிஷத்தில் 152 வேர்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னுமே வந்து இன்னும் கொஞ்சம் கவர்மெண்ட் சோர்ஸ்லேருந்து பிறமொழி சொற்கள், தமிழ் சொற்கள் இருக்குப்பா, அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த இதில் நீங்கள் பிறமொழி சொல், தமிழ் சொல் படிக்கிறதோடு சேர்த்து உருது மொழிச்சொல், பாரசீக மொழிச்சொல், போர்த்துகீச மொழிச்சொல்லும் நீங்கள் சேர்த்து படிச்சுக்கோங்க. அந்த மாதிரி சப்போஸ் கேட்டுட்டாங்க அப்படின்னா நமக்கு ஆன்சர் பண்ண தெரியணும் இல்லைங்களா? அதையுமே நீங்கள் படிக்கும்போது இது என்ன சொல் அப்படிங்கிறத சேர்த்து படிச்சுக்கோங்க. அடுத்து நம்ம கவர்மெண்ட் சோர்ஸில் பிறமொழி சொற்களில் பார்க்கலாம். Thank you.